எல்லோருக்கும் வணக்கம். தமிழ் பக்தி ஒலி டிவிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பணம் நகைகள் வைப்பதற்கு சரியான திசை, நன்றாக பணம் பெருகும், நகைகளும் பன்மடங்கு சேரும். இந்த ஒரு பொருளை அதனுடன் சேர்த்து வையுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? நிம்மதியும் அடைவீங்க. ஏன்னா பணம் பொருள் நம்மக்கிட்ட சேர்ந்து இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நிம்மதி. இப்போ பொன் பிள்ளை வச்சுக்கிறவங்களுக்கு நகை விலை ஏறுறதை பார்த்தீங்கன்னா இன்னைய ரேட்டு நான் காலையில் பார்த்துட்டு தான் இதை பேசுகிறேன். 7000 ரூபாய் இன்னைய ரேட்டு கிராமு. எப்படி எங்கே போய் நிற்க போகுதுன்னே தெரியல. அதனால் தங்க நகைகள் கொஞ்சம் கொஞ்சமாவது நம்ம சேர்த்து வைக்கணும். இப்போ 50 பவுன், இப்போ நான் வந்து பெரிய பணக்காரவங்களாம் நான் சொல்ல வரல. பெரிய பணக்காரவங்களாம் இன்றைக்கும் வந்து 100 பவுன் போடுறாங்க, 200 பவுன் போடுறாங்க. நம்மள மாதிரி நடுத்தர வர்க்கத்தினரால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 20 பவுனாவது நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கு நம்ம கொடுத்து அனுப்பணும் அப்படின்றது நம்ம நம்பிக்கை. ஏன்னா அது வந்து வரதட்சணைன்றதுல இப்போல்லாம் யாரும் மாப்பிள்ளை வீட்டுங்களை கேட்குறாங்களான்னு தெரியல, இவ்வளோ போடுங்க அவ்வளோ போடுங்கள்லாம் கேட்குறாங்களான்னு தெரியல. ஆனால் நம்ம பிள்ளைக்கு நம்ம பாதுகாப்பு நம்ம செஞ்சு அனுப்பணும் இல்லைங்களா? ஓரளவுக்கு நகைகளை கொடுத்து அந்த பிள்ளைங்க ஒரு தைரியமாக, அது 1008 வேலை அவங்க வேலை செஞ்சால் கூட அந்த தங்க நகைகள் என்பது திடீர்னு ஒரு வீடு கட்டணும், ஒரு ஏதோ ஒரு மண் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த நகைகள் நம்மளுக்கு டக்குன்னு கை கொடுக்குன்றதுனால தங்க நகைகளை வாங்கி நம்ம வைக்கிறது உண்டு. இப்போ ஒரு சிலருக்கு தெரியறதில்ல எந்த இடத்துல இந்த பீரோவை வச்சா, இல்லை இந்த கபோர்டு, இந்த குட்டியாக என்ன இது லாக்கர் மாதிரிலாம் இப்போ வந்திருக்கு, சேஃப்டி லாக்கர் மாதிரிலாம். அந்த சேஃப்டி லாக்கரில் தாம்மா நாங்கள் சேர்த்து வைக்கிறோம். ஒரு ஒரு கிராமாக இருந்தாலும் நான் போய் வாங்கிட்டு வந்து அதில் வைக்கிறேன். இல்லை என்னோடய வீட்டில் பீரோ தான் இருக்குது, அந்த பீரோவில் நான் வைக்கிறேன் அப்படின்றவங்க இந்த ஒரு விஷயத்தை கவனமாக கவனித்து நீங்கள் அதை செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, பன்மடங்கு பெருகும். அதோட இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நகைகள் வாங்கும் பொழுது சனிக்கிழமையில் போய் வாங்குங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க வெள்ளிக்கிழமையில வாங்கினா வளர்ந்த நாள், வெள்ளிக்கிழமையிலையும் வாங்குங்க, நான் வேணான்னு சொல்ல வர மாட்டேன். ஆனால் சனிக்கிழமையில வாங்கினா பொருள் பெருகுன்றது ரெண்டாக ஆகும், டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்காக ஆயிட்டே இருக்குன்றது ஒரு ஐதீகம். பெருமாளை நினச்சிக்கிட்டு போயிட்டு இந்த நகைகளை நீங்கள் வாங்கும் பொழுது ஒரு பவுனாக இருந்தாலும் சரி, அது வந்து பார்த்திங்கன்னா 5 பவுனு 10 பவுனு 20 பவுனு அந்த மாதிரி ஆகிறதுக்கான நம்ம சூழ்நிலை நமக்கு கிடைக்கும்.
அந்த அந்த வரவு நமக்கு வரும். அந்த வேலை நமக்கு அந்த வேலை வந்து அதிகமாகும். வேலை அதிகமானால் சம்பளம் ரெட்டிப்பாகும். அந்த மாதிரி நாளில் நம்ம வாங்கும் பொழுது அதனால தான் இந்த மாதிரி சூட்சமங்கள்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. சரி, நிறைய பேருக்கு இந்த பீரோவை எந்த இடத்துல வைக்கணுன்றது நிறைய பேருக்கு தெரியல, எந்த திசையில் பார்த்து வைக்கணும்னு தெரியறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு அந்த திசை கிழக்கு திசையாக இருந்தால் ரொம்ப நல்லது. கிழக்க பார்க்கணும். நம்ம பீரோ ஆகப்பட்டது கிழக்க பார்த்து வைக்கணும். அப்படி இல்லைன்னா வடக்க பார்த்து வைக்கணும். வடக்க நோக்கணும். இப்போ நாம் நின்று திறக்கும் போது தெற்கு நின்று தான் திறக்கிற மாதிரி வரும். ஆனால் பீரோ வந்து வடக்க பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும். அப்போ வடக்கு வந்து குபேரன் திசையாச்சே, அதனால தான் இப்படி அம்மா சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக அதுவும் உண்மைதான். முடிஞ்ச அளவுக்கு ஒரு குபேரன் படத்தையோ இல்லை குபேரன் காயின் அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சாவோ அதை வாங்கிட்டு வந்து அந்த நகை வைக்கிற இடத்துல அது கூட சேர்த்து வைங்க. சரிங்களா? அடுத்தது இன்னொரு திசை வந்து நான் இப்போ சொல்லிட்டேன், வடக்கு பார்த்து வைங்கன்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ நிறைய பேருக்கு எந்த மூலையில் வச்சா நல்லதுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில் வச்சா ரொம்ப நல்லது. தென்மேற்கு மூலையில் நகைகளை சேர்த்து வைக்கிறது. 1 கிராமு 2 கிராமாகவும் 3 கிராமாகவும் அப்படியே 10 கிராமாகவும் 1 பவுனு 2 பவுன் ஆகும். அந்த மாதிரி பணம் கூட அந்த இடத்துல வைங்க. பணத்தை நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்க, போயிட்டு போகும்போது அங்கே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா துளசி கொடுப்பாங்க. அந்த துளசியை நம்ம எடுத்துகிட்டு வந்து மறக்காமல் அந்த துளசியை சுவாமிக்கு சாத்தின துளசியாக தான் இருக்கும். அட்லீஸ்ட் அவர் காலடியில் பட்ட துளசியாவது இருக்கும் நமக்கு கொடுக்கறது. அந்த துளசியை மறக்காமல் எடுத்துகிட்டு வந்து நம்ம நகை வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த நகை கூட அது இதை போட்டு வைங்க. இந்த துளசியை நம்ம போட்டு வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மக்கிட்ட நகைகள் சேர ஆரம்பிக்கும். இது ஒரு டிப்ஸ் இல்லாமல் இன்னொரு டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நகையை எப்படி வந்து பன்மடங்காக பெருக்கிறது அப்படின்றத சொல்கிறேன். நிறைய பிள்ளைங்க சொல்கிறாங்க இப்போல்லாம் யூடியூப்பில் கூட நான் அதை பண்ணி இதை வாங்கினேன், அதை வச்சு வாங்கி இதை நான் வாங்கினேன்னு சொல்லும் போது நல்ல விஷயமா தான் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் வந்து நான் ஒரு சிலர் சொல்லுவாங்க, உங்கள் நகையை ஒரு இடத்துல இப்போ கூட நான் கேள்விப்பட்டேன், 10 பவுனை கொடுங்க உங்களுக்கு இவ்வளோ ரூபா தரேன், 20 பவுனை கொடுங்க உங்களுக்கு இவ்வளோ ரூபா தரேன்னு சொல்லிட்டு லம்பாக அடிச்சுட்டு போயிட்டான் அவன். அந்த பிள்ளைங்க கிட்ட அந்த நகை இருந்திருந்தா கூட அதுங்க இப்போதைக்கு நிம்மதியாவது இருந்துக்குங்க. எப்படி தூங்குவாங்க பாருங்க அவங்க, எவ்வளோ ஒரு கஷ்டமான நிலைமை பாருங்கள். இப்படிலாம் ஏமாற்றி அந்த நகைகளை எடுத்துகிட்டு போய் அவன் என்ன நல்லா இருந்துட போகிறாங்க அவங்க, இல்லை சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. என்கிட்ட கொடுங்க நான் உங்களுக்கு 10 ஆக்கி தரேன் 20 ஆக்கி தரேன்றவங்ககிட்ட நம்பவே நம்பாதீங்க. தெய்வத்துக்கிட்ட சொல்லுங்கள், எனக்கு நகைகள் சேரணும், நான் பெண் பிள்ளை வச்சுருக்கேன், எனக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிராமாவது என்னை சேர்க்கவே, ஏன்னா 7000 இன்றைக்கி கிராம் விலை, அதனால் 7000 விற்கிது, ஒரு ஒரு கிராமாவது என்னை சேர்த்துடணும் நான் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நான் சொல்கிற மாதிரி வைங்க. ரெண்டாவது இன்னொரு திசை சொன்னேன் இல்லைங்களா, மூளை.
அது மூளை எப்பேற்பட்ட மூளையாக இருக்கணும்னா தென்மேற்கு மூலையாக இருக்க வேண்டும். தெற்கும் மேற்கும் சேரும் அந்த இடம் நம்ம வீட்டில் தென்மேற்கு மூலை. அது பெட்ரூமாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, பெட்ரூமில் பீரோ வைக்கலாம், தவறே கிடையாது. ஏன்னா நம்ம குளித்து முடிச்சுட்டு போய் தான் பீரோவை திறப்போம், அதனால் அது தவறு கிடையாது. தென்மேற்கு மூலையில் நீங்கள் நகைகளை ஒரு மரப்பெட்டி மாதிரி ஒன்று வாங்கிக்கோங்க. இல்லை உங்களுக்கு எங்கே ராசியாக இருக்குதோ அங்கே சொல்லி கூட செஞ்சுக்கோங்க. அந்த மரப்பெட்டியில் அதுக்கு அந்த மூடுறோம் இல்லைங்களா பெட்டியை, அதுக்கு உள்ளார என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி, இந்த சின்ன சின்ன கண்ணாடிகள் விற்கிது கடையில். இந்த சோப்பு, அந்த சோப்பு டப்பா இதெல்லாம் விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த கடையில் இந்த சின்ன சின்ன கண்ணாடிகள் விற்கிது. அதை வாங்கிட்டு வந்து கூட பின்னாடி ஃபெவிக்விக் தடவி ஒட்டிடுங்க அந்த பெட்டியில். அப்படி இல்லைம்மா நான் கண்ணாடி பெட்டியோடு தான் நான் வாங்கினேன்னா தாராளம், இன்னுமே அந்த பெட்டியில் அந்த நகைகள் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகணும். அப்போ அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கணும், நம்மளுடைய நகைகள் பிரதிபலிக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக நம்மளுக்கு நகைகள் சேர ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல நான் சொல்கிற மாதிரி தென்மேற்கு மூலையில், எங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலையில் அது இருக்குமா இது இருக்குமான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இடம் இல்லைம்மான்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல, வடக்கு பார்த்து ஒரு இடத்துல வைங்க பீரோவை, இல்லைன்னா கிழக்கு பார்த்து வைங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நகைகள் பணங்கள் சேர ஆரம்பிக்கும். நான் சொன்ன இந்த குட்டி குட்டி டிப்ஸ்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். பெருமாள் கோயில் போனால் அது மாதிரி. அதே மாதிரி ஒரு சிலர் செய்வாங்க, துணியில் சிகப்பு துணியில் கிராம்பு, நான் அது உண்மையாலும் உண்மை கூட, கிராம்பு, ஒரு பச்சை கற்பூரம், ஒரு பட்டை, ஏலக்காய், இது எல்லாம் ஒரு முடிச்சா போட்டு சிகப்பு கலர் துணியில் எடுத்துகிட்டு போங்க பெருமாள் கோயிலுக்கு. எடுத்துகிட்டு போயிட்டு அவர்கிட்ட அங்கே இருந்த கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் போது போங்க, அவருடைய காலடியில் வச்சு கொடுக்க சொல்லுங்கள் அந்த மூட்டையை. அந்த மூட்டை கூட 4 துளசி அவங்க கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த துளசியும் அதில் போட்டு கட்டி நீங்கள் அந்த பூஜை அறை அந்த நகை வைக்கிற இடத்துல வச்சுருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நகைகள் பெருகும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி சனிக்கிழமையில போய் வாங்குங்க நகைகளை. குளிகனில் வாங்கினா கூட நகைகள் ரெட்டிப்பாகும்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமை குளிகனில் போய் வாங்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நகைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும், பணங்கள் சேரும், வீண் விரைய செலவு வராது, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.